ஆதியே துணை. எமன் படர் அடிபடு திருமெய்ஞ்ஞானக் குரல் தொடர்ச்சி. செயலுடைய தெய்வம் எது, மெய்ஞான ஆலயம் எது என்று ஒரு வழக்கு பண்ணி நியாயம் பேசி பார்க்கலாமா? ஆலயங்கள் நிறைய இருக்கின்றன என்று ஆயிரக்கணக்கானவர்கள் வாதாடட்டும். அவர்களுக்கு எதிராக நின்று செயலுடைய தெய்வம் இங்கு தவிர வேறு எங்கும் இல்லை என்று ஒரே ஒருவர் கூறட்டும். நிரூபணையில் இந்த ஒருவர் சொன்னதே ஜெயிக்கும். நீ இப்பொழுது உட்கார்ந்திருக்கும் இடம் எவ்வளவு உன்னத செயலுடையது என்று நினைத்துப் பார். எந்த பாரதூரமான எல்லைக்கு நீ வளர்ந்து வந்திருக்கிறாய் என்று நினைத்துப்பார், எண்ணிப்பார். இது உங்கள் நினைவில் ஆணி அறைந்தாற்போல் இருக்க வேண்டும். நீ தனித்த உன்னதமானவன் என்று உனக்கே தெரியாது. மெய்ஞான தெய்வத்தையும் நிஜமான ஆலயத்தையும் கண்டறிந்து மீட்படைந்தவன் நீ. தெய்வம் என்ற பெயரால் மற்றதை வணங்குபவர்களெல்லாம் தீட்டாகி நரக அவஸ்தைக்கே போகிறவர்கள். இந்த உலகத்தில் இது வேறு எங்கும் இல்லாத செயல், வேறு யாருக்கும் கிட்டாத நிஜ நிதி. இதுவே சாகா கலை. ஆகையினால்தான் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னேயே ராஜ கம்பீரத்தில் இச்செயலை குறிவைத்து இவ்வாறு பாடி வைத்துள்ளோம். இதுவே சாகா கலை. ஆகையினால்தான் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னமேயே ராஜ கம்பீரத்தில் இச்செயலை குறிவைத்து இவ்வாறு பாடி வைத்துள்ளோம். இல்லை இல்லை அகிலத்தில் இல்லாதது, வல்ல வல்லபம் மீறிய யதார்த்தம் ஒன்றுள்ளது, உள்ளதென்றார்க்கும் எட்டாதது, எல்லை மெய்வழிச்சாலை இசைவதே என்று மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் அருளி செய்துள்ளார்கள். நமஸ்காரம்.